tamil புத்தாண்டு தினத்திலிருந்து உலக மக்கள் அனைவரும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய பதிவிலே நாம் கும்பகர்ணனை பற்றி பார்க்க போகிறோம். யாரான ஒருத்தன் எழுப்ப எழுப்ப தூங்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனை பார்த்து நம்ம என்ன சொல்றோம், கும்பகர்ணன் மாதிரி தூங்குறான் பாரு அப்படிங்கிறோம். சரி, இந்த கும்பகர்ணன் மாதிரி தூங்குறான்னு அவனையே நம்ம வந்து உதாரணம் சொல்லிட்டு இருக்கோம். இந்த கும்பகர்ணன் யார் தெரியுமா? இலங்கை வேந்தன் ராவணனோட தம்பி கும்பகர்ணன். ராவணனுக்கு இன்னொரு தம்பி இருக்கான், அவன் பேர் விபீஷணன். ராவணனுக்கு ஒரு புள்ள இந்திரஜித். இந்த இந்திரஜித்தை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். இப்போ கும்பகர்ணனை பற்றி பார்ப்போம். இப்போ எல்லாரும் கும்பகர்ணன் மாதிரி தூங்குறா கும்பகர்ணன் மாதிரி தூங்குறேன்னு சொல்லிட்டு இருக்குமே வேண்டி, இந்த கும்பகர்ணன் உண்மையாலுமே அப்படி தூங்க முடிஞ்சியா? அப்படி இல்லை. அவன் ஆரம்பத்துலாம் அப்படிலாம் தூங்கலை. ஏன் தூங்க ஆரம்பிச்சாங்கிறதுக்கு ஒரு சின்ன கதையை சொல்கிறேன். ராவணோட தம்பி கும்பகர்ணன் சொன்னேன் இல்லையா, கும்பகர்ணனுக்கு வந்து தானும் தான் அண்ணாவை போல கும்பகர்ண வேந்தன் எல்லாரும் சொல்லணும், அதுக்கு நம்ம எங்கேயான ஒரு நாட்டுக்கு ராஜாவாக இருந்தால் தான் எல்லாரும் சொல்லுவா, என்னடா பண்ணுதுன்னு யோசனை பண்ணும்போது அவனுக்கு இந்திரலோகம் தான் ஞாபகம் வந்து இந்திர பதவி. அசுரர்கள் யாராக இருந்தாலும் சரி இந்திர பதவி தான் உடனே ஞாபகம் வரும். தனக்கு ஒரு பதவி வேணும்னா உடனே இந்திர பதவி. சரி, அந்த இந்திர பதவி மேலே கும்பகர்ணனுக்கு ஒரு ஆசை வந்துடுது. அதனால என்ன பண்ணா பிரம்மதேவன் நோக்கி கடுமையான தவம் இருக்க ஆரம்பிச்சான். இந்த தவத்தினுடைய வலிமையை வந்து இந்திரலோகம் வரைக்கும் போச்சு. அந்த தவத்தினுடைய இது தாங்க முடியாம, வலிமை தாங்க முடியாம இந்திரலோகமே தகிச்சுது. அப்ப இந்திரன் வந்து யாரா இவ்வளவு கடுமையா தவம் இருக்கிறதுன்னு பார்த்தா கும்பகர்ணன் தவம் இருக்கிறது அவனுக்கு தெரிஞ்சுது. ஆஹா, கும்பகர்ணன் நம்ம பதவிக்கு வேட்டு வைக்கிறான், நம்ம பதவியை நோக்கி தான் அவன் தவம் பண்றான், நம்ம பதவி போயிடும் போல இருக்கு, நம்ம பதவியை நம்ம காப்பாத்திக்கணும், ஓடுறா பிரம்மலோகத்துக்கு. நேரா பிரம்மலோகத்துக்கு பிரம்மதேவனை நோக்கி போனான். கும்பகர்ணன் தவம் இருந்தான் இல்லையா, ரொம்ப வருஷமா இருந்துட்டான் இல்லையா, அதனால கும்பகர்ணனை பார்த்து அந்த வரத்தை கொடுக்கறதுக்காக பிரம்மதேவர் வந்து கும்பகர்ணனை பார்க்க வந்துட்டார். இந்திரன் பிரம்மலோகம் போன நேரத்துல பிரம்மதேவன் அங்க இல்லை. அங்க இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இந்திரனுக்கு வந்து இன்னும் வந்து வருத்தம் வந்துருச்சு. ஆ, நம்ம பதவி நிச்சயமா காலிதான், பிரம்மதேவன் அங்க போயிட்டார், நிச்சயமா வரத்தை கொடுத்துருவார், என்னடா பண்றதுன்னு அப்படியே யோஜனை பண்ணான். உடனே சரஸ்வதி தேவியுடைய ஞாபகம் வந்தது. உடனே அன்னையை நோக்கி ஒன்று, அன்னையே சரஸ்வதி தேவியே என்னை காப்பாற்றுவானா, ஏன் என்ன இந்திரா ஒன்றும் தெரியாத மாரி கேட்குறா என்ன அப்படின்னு. இல்லை, இந்த மாரி கும்பகர்ணன் வந்து என்னுடைய பதவியை நோக்கி தவம் இருக்கான், பிரம்மதேவரும் அங்கே போயிட்டார், நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும், என் பதவியை நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும் அப்படிங்கிறான். சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டான். இங்கே கீழே பிரம்மதேவன் போய் கும்பகர்ணனை பார்த்துட்டார். பார்த்துட்டு, கும்பகர்ணா உன் தவத்தை மெச்சினேன், உனக்கு என்ன வேண்டும்னு கேட்குறாரு. அவன் உடனே கண் முழிச்சு பார்த்தா பிரம்மதேவனை வணங்கி வணங்கினான். சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி வணங்கிட்டு தனக்கு இந்திராசனம் வேணும் அப்படின்னு கேட்கணும்னு நினைச்சு, பிரம்மதேவரே எனக்கு இந்திராசனம் வேணும்னு கேட்கணும்னு நினைச்சான். ஆனா அவன் அப்படி வாயை திறக்கும் போது சரஸ்வதி தேவன் நாக்கில் பூந்துட்டான். பூந்து என்ன பண்ணிட்டான், அவன் என்ன கேட்டான் இந்த பிரம்மதேவன்கிட்ட, பிரம்மதேவரே எனக்கு நித்ரா சுகம் வேணும் அப்படின்னு கேட்டான்.
பிரம்மதேவன் சரி கொடுக்குறேன் அப்படின்ட்டார். அப்ப சொல்லி கொடுக்குறேன்னு இவர் சொன்ன உடனே அவன் நாக்குல இருந்து சரஸ்வதி தேவி வெளில வந்துட்டா. இப்ப கும்பகர்ணன் முழிச்சுட்டான். ஆஹா, நம்ம தப்பா கேட்டுட்டான் வரத்தை, என்னடா பண்றது, இந்திராசனம் வேணும்னு கேட்கறதுக்கு பதிலா நித்ரா சுகம் வேணும்னு கேட்டுட்டோமே அப்படின்னு பிரம்மதேவனே பிரம்மதேவன் கத்தினான். என்னப்பா அப்படின்னு கேட்டார். இல்ல, நான் வந்து எனக்கு இந்திராசனம் வேணும், அதாவது இந்திரனுடைய ஆசனம், அது இந்திராசனம் வேணும்னு கேட்கறதுக்காக தான் நான் தவம் இருந்தேன். ஆனா நான் நித்ராசனம் வேணும்னு கேட்டுட்டேன், நீங்க வந்து எனக்கு அந்த இந்திராசனத்தை மட்டும் கொடுங்க, இது வேண்டாம் அப்படிங்கிறான். பிரம்மதேவா சொல்றார், இந்த கும்பகர்ணா அப்படிலாம் உடனே மாற்ற முடியாது, தவத்தை கொடுத்தா கொடுத்தது தான், ஒத்தையாரட்டியா அதுவா இதுவான்னா பண்ண முடியாது, கொடுத்தது கொடுத்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இப்ப ஏன் தூங்குறான்னு உங்களுக்கு தெரிஞ்சுதா? அதான் டங் ஸ்லிப், நாக்கு பழ ஏதோ ஒன்று கேட்கணும்னு நினைச்சு என்னத்தையோ ஒன்று கேட்டான். அவன் கேட்க நினைச்சது இந்திராசனம், இந்திரனுடைய ஆசனம் வேணும். இந்திரனுடைய ஆசனம்னா இந்திர பதவி, அது வேணும்னு தான் கேட்கணும்னு ஆசைப்பட்டான். ஆனா சரஸ்வதி தேவன் நாக்கில் பூந்து கேள்வியை வந்து அந்த அவன் கேட்கறத வந்து மாற்றி விட்டுட்டான். என்ன, நித்திராசுகம் வேணும்னு. அதான் நித்திராசுகம்னா என்ன, தூங்கிட்டே இருக்கணும், அந்த சுகத்தை எனக்கு கொடு, அதுதான் அதனுடைய அர்த்தம். அதை கொடுக்குறேன்னு சொன்னார், கொடுத்துட்டார். அதனாலதான் கும்பகர்ணன் தூங்கிக்கிட்டே இருக்கான். இப்ப புரிந்ததா? நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.